வணக்கம் அன்பான நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வருங்கால ஒரு அற்புத மனிதர்களுக்காக இந்த சேனல் உங்களோடு நின்று உங்களுக்கு கை கொடுக்கிறது. அதோடு எனக்கும் அந்த பேசுகின்ற வாய்ப்பினை தந்து இதை நுட்பமாக கேட்டுவாங்க. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் அள்ளித்தரத்துக்கு என்னை ஊக்குவிக்கின்ற உங்களுக்கு மிகவும் நன்றி. கன்னியாராசி நாயர்களுக்காக பேசணுன்னாவே நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன் கேட்டால் அற்புதமான மனிதர்கள். ஒரு கன்னியா ஒருத்தன் பிறந்தான்னா கன்னியாராசிக்காரன்ட்ட போய் கூட்டு சேரலாம். உன்னை வாழ வைக்கிறதுக்கு அவனுக்கு தாண்டா தெரியும்னு சொல்கிற அளவுக்கு இந்த மற்ற கிரகங்கள்லாம் அந்த கன்னியாராசியில். ஏன்னா மகாவிஷ்ணுவோடைய அம்சம் பொருந்திய அந்த புதன் பகவான் அங்கே தான் உச்சம் பெறுறார். அப்படிப்பட்ட உச்சம், மூல திரிகோணம், ஆட்சி, இவ்வளோ சாதனைகள் செய்கிறார். இந்த மாயாஜால வித்தைகளும் ஒரு மௌனமான இல்லறத்துக்குடையதான். சுக்கிர பகவான் ரெண்டு கூடையவ, அதே நேரத்தில் ஒன்பது கூடையவ, அந்த இடத்துல நீச்சமாக போயிடுறார். ஆகையினால் சொல்லுக்கு அடங்காத பிள்ளைகள், அறிவுக்கு அடங்கக்கூடிய பிள்ளைகள். இவர்கள் இந்த இடத்துல கன்னியாராசியில் இருக்கும்போது படிப்பே கதி. தானோ தான் பிள்ளைங்களோ படிக்கணும் படிக்கணும் படிக்கணும், எல்லாருக்கும் கொடுக்கணும், அன்பா மதிக்கிறவங்களுக்கு கொடுக்கணும், மதிக்காதவங்களெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. ஏன் மதிக்காதவங்களை சேர்க்க மாட்டாங்கன்னா, ஏற்கனவே இவங்க போன ஜென்மத்திலையும் அள்ளி கொடுத்துட்டு வந்தவங்க தான், இந்த ஜென்மத்தில் இருக்கிறத அள்ளி விட்டு போகிறவங்க தான். ஆனாலும் சில அனுபவங்கள் இந்த கன்னியாராசி நேயர்களுக்கு, அதுவும் ஜூலை மாதத்தில் பிறந்தவர்களுக்கு மிக அற்புதமாக இருக்கும். கண்டிப்பாக கைகாலில் அடிபடாமலும் ஒரு கிராச்சாது விழாமலும் நீங்கள் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாத உங்களுடைய மனதை சொல்லால் அடித்து தான் உங்கள் மனசை பழுது பண்ணுவாங்க, நோகடிப்பாங்க, ரொம்ப வேதனைப்படுத்துவாங்க. அதுவும் நடக்கும் கர்ம வினைப்பயன் பிரகாரம். இது எல்லாருக்கும் நடக்கும்னு சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை மையமாக வைத்து தான் நீங்கள் அதை உணர முடியும். பிறப்பு ஜாதகத்தினுடைய ந அதில் நல்ல கிரகங்கள்லாம் சரியான இடத்துல இருந்து இந்த கோச்சாரத்தில் வரும்போது ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் அந்த இடத்துல போய் டச் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். நீங்கள் அதில் எனக்கு ஒன்றும் ஆகலைன்னு சொல்லிட்டு போவீங்க. அழகாக போன முறை நான் சொல்லும்போது ஒருத்தர் சொன்னார், ஐயா இந்த நேரத்தில் தான் கஷ்டப்படுவேன்னு சொன்னீங்க, எனக்கு இப்போ தான் ஐயா ஒரு லட்ச ரூபா விழுந்தது சொன்னாங்க. அந்த கஷ்டப்படுறேன்னு சொன்ன நேரத்தில் எனக்கு ஒரு லட்ச ரூபா விழுந்து விழுந்தது ஒரு லட்சம். அந்த ஒரு லட்சம் வந்து அது என்ன பண்ண போகுதுன்னு பார்க்கணும்.
என்னுடைய சொல்லுக்கு எதிராக இருக்கும், இருந்தாலும் அவங்க பிறந்த நேரம் அது, அதான் பிறப்பு ஜாதகம். பிறப்பு ஜாதகத்தில் இந்த கோச்சார ஜாதகத்தை இணைச்சி பேசும்போது அப்போ நட நாங்கள் சொல்லுவது ஒரு சிலருக்கு அந்த தகுதிக்கு ஏற்ற மாதிரி உள்ளே ஜாயின் பண்ணி போயிடும். சில பேருக்கு கீழே தள்ளிடும், சில பேருக்கு எதிர்பாராத விஷயமாக நடக்கும். பட்டம், பதவி, புகழ் இதெல்லாம் இந்த நேரத்தில் கிடைக்கும். உங்கள் கர்ம காரியங்களை செஞ்சு முடிக்கிற அளவுக்கு சூழ்நிலை வரும். சில பேருக்கு கர்ம காரியத்துக்கு போக முடியாது. ஏன்னு கேட்டால் ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு வேலை வந்துடும். அந்த நேரத்தில் எங்கே போகிறதா அங்கே போகிறதான்னு தெரியாது. இல்லை ஒரு கட்டாயம், இத்தனை பேர் தான் உள்ளே போகலாம், இத்தனை பேர் தான் வரலான்னு சொல்லும்பொழுது மற்றவங்களை உள்ளே எடுத்துகிட்டு போக முடியாத சூழ்நிலை வரும். அந்த நேரத்தில் மனசும் உடலும் பாதிப்பு வரும். ஆகையினால் கை காலில் எந்த அடிபடாமல் நீங்கள் பார்த்துக்கணும். அந்த சூரிய சாரத்தில் உள்ளவன் பத்தில் போய் கர்மஸ்தானத்தில் ராகுவோட வரும்போது உங்கள் கை காலில் அடிபடும். அதான் அங்கே உள்ள நுட்பம். அது மட்டும் இல்லை, பாதகாதிபதியோட சாரத்தில் அந்த பன்னெண்டாம் அதிபதி வரும்போது ஒன்றும் பெருசாகாது வரும். வர்றதை உங்கள் பிறப்பு ஜாதகம் எப்படி உங்களை லீட் பண்ணுதோ அதற்கு தக்க தகுந்தாற்போல் தான் இது நடக்கும். இல்லை அப்படியே முடிக்கிற நேரத்தில் காலவாரி விட்டுதுன்னு சொல்லுவாங்களே, அந்த நேரத்தில் இந்த கோச்சார பலன் என்ன பண்ணிடும்னா, ஃபினிஷ் பண்ணுற நேரத்தில் உங்களுடைய கர்ம வினையில் நீங்கள் வந்து அடைய முடியாதுன்னு தான் இந்த கோச்சாரம் வந்து என்ன பண்ணால் உங்களுடைய வளர்ச்சிக்கு இந்த நெல்லுங்க இந்த நானும் வந்துடுறேன்னு வாங்க. ஆனால் இவங்களுக்காக நிற்பாங்க. இவங்க யாரை எதிர்பார்த்து நிற்கிறாங்களோ அவங்க எதுக்க போயிட்டுருப்பாங்க. இவங்க சொல்லாத இருந்தால் இவங்க ஓடி போய் அவங்களோட ஜாயின் பண்ணி போயிருப்பாங்க. இவங்களுக்கு மதிப்பு கொடுத்ததுனால இவங்க நிற்பாங்க. இவங்க தேடி வந்த காரியம் அந்த இடத்துல தடைப்படும், கண்ணுக்கு முன்னாடி நடக்கும். இதுதான் கோச்சாரத்தோட நுட்பம். நம்மளோட கர்மாவும் இந்த கோச்சாரமும் எப்படி செயல்படுதுன்னா, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வேணும் இல்லை. நீங்கள் கர்மாவின் பிரகாரம் பிறந்தால் கர்மாவில் பிரகாரம் தான் நடந்தே தீரணும். இந்த கர்ம வினையின் பயன், இந்த பிறப்பின் ரகசியம். எந்த அணுவை நீங்கள் தொட்டீர்களோ அது அணுதான் உங்களை எடுத்து செல்லும். அந்த அணுவுக்கான காலங்கள் எப்படியெல்லாம் எடுத்து செல்லுமோ அப்படி தான் எடுத்து செல்லும். அதை கொண்டு செல்கள் செயல்படுகிறது. உடலான செல்லானது செயல்படும் போது அது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அழியும் தன்மை கொண்டது. அந்த அழியும் தன்மையை அழியுதா அழியாத இருக்குதா என்பதை உணர்த்துவதற்கு இந்த கோச்சார பலனை உள்ளே கொண்டு வந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தோடு இணைக்கும் போது உங்களோட லட்சியங்கள், உங்களுடைய எண்ணங்கள் இவைகள் எப்படியெல்லாம் தடுமாறுதுன்னு நுட்பமாக எடுத்து சொல்லிடலாம். இந்த நுட்பமான விஷயத்தை உங்களுக்கு தொட்டு காட்டுவதற்காக தான் இந்த ஜூலை மாதத்து பலனை உங்களுக்கு சொல்கிறோம். கன்னியாராசி நேயர்களுடைய மிக மிக அற்புதமான, ரொம்ப மெலிந்தவர்களாக இருந்தாலும் இந்த நேரத்தில் கொஞ்சம் அதிகமான கவலையினால் உடம்பை பருத்து போகும். மாத்திரை மருந்துகள் எடுக்காது இருந்தால் சிறப்பு. அப்படி மாத்திரை மருந்து எடுத்திங்கன்னா வாய்வு தொல்லையால் அவதிப்படுவீங்க. நீர் வாய்வும் சேர்ந்து உங்களை அவதிக்கு ஆளாக்கும். ஏன்னா கன்னியாராசியில் இருக்கிறது சந்திரனுடைய நட்சத்திரமும் இருக்குது.
சூரியனுடைய நட்சத்திரமும் இருக்குது, செவ்வாவோட நட்சத்திரமும் இருக்குது, அந்த இடத்துல புதன் பகவானுடைய அற்புதமும் இருக்குது. அந்த ஜூலை மாதத்தோடைய பலனுக்குடைய சூரிய பகவான் அங்கே இருக்கிறார். இருந்தாலும் வரும், வராதே இருக்குது. என்னங்க ரெண்டையும் சொல்கிறீங்க? ஆமாங்க, விரையாதிபதி தாங்க பத்தில் இருக்காங்க கர்மஸ்தானத்தில். கர்மத்தை பண்ணலாம், பண்ணாமலும் இருக்கலாம். அதற்கு என்ன காரணம்? உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் ரகசியத்தில் இருக்குது. ஏன்னு கேட்டால் அந்த வீட்டில் ஆசிரியர்கள் இருப்பாங்க, அந்த வீட்டில் படிப்பு பாடம் சொல்லி கொடுக்கக்கூடிய டியூஷன் சென்டராக இருக்கும். இல்லை இவங்க இருக்கிற இடத்துல சார்ந்து அந்த டியூஷன் சென்டராக இருக்கும். வரவங்க அந்த இடம் எங்கே இருக்குன்னா அது கேட்பாங்க. அப்படிப்பட்ட வழிகாட்டுதலுக்குரிய நிலையில தான் அந்த கன்னியாராசி நேயர்கள் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த சூரிய பகவான் நின்று உதவி செய்கின்ற பக்குவத்தையும் நிலைப்பாட்டையும் நீங்கள் உணர்ந்தால் உங்களுடைய வாழ்க்கை தரம் மிக சிறப்பாக இருக்கும். உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து என்னுடைய சக்தி எந்த அளவுக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் ராக்கெட்டை அணு விடுற மாதிரி தான். உங்களை நாங்களாம் எப்படி யூஸ் பண்ணுறோன்னாக்கா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தெல்லாம் கேட்குறது ஒரு அணுவை எப்படியெல்லாம் செட் பண்ணி அதை செயல்படுத்தலாம். இப்போ அணு லெவலில் வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், வண்டி வாகன யோகம் எல்லாமே விதவிதமாக மாறும்போது நீங்களும் மாறிதான் தீர வேண்டும். இது ஒரு சாஸ்திரம் சம்பிரதாயம்னு சொன்னீங்கன்னா நடக்காது. உங்களுடைய வரலாறு என்பதை கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சிதயோகி பேரம்பலவாணன். அன்பு நேயர்களே, நாம் இந்த காலகட்டத்திற்கு ஏற்ப பொதுவான பலன்களை நாம் பேசியிருக்கோம். இந்த பொதுவான பலன்கள் மூலமாக பல விஷயங்களை இணைத்து பேசுவதற்கு உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து உங்கள் ஜாதகத்தின் மூலமாக எங்களுடைய இந்த பலன் சரியாக இயங்குகிறதா இல்லை மாறுபட்டு இயங்குகிறதா என்று தெளிவுபடுத்துவதற்கு என்னுடைய நம்பர் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் மூலமாக காண்டாக்ட் செஞ்சிங்கன்னா இந்த நியூ ஜென்ரேஷன் அன்பு நேயர்கள் உங்களுக்கு துணை புரிவார்கள். மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய இன்னல்களையும் ஒவ்வொரு இடையூறுகளையும் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய கிரக கோச்சாரத்தின் மூலமாகவும் அந்த கிரக சாரத்தில் ஒரு கிரகம் நிற்கிறதுனா அந்த கிரகத்தின் சாரத்திலும் ஒரு ராசி வீட்டில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கிறதோ அந்த கிரகத்திற்கு ஏற்றாற்போல் அந்த சாரத்திற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய பலனை முன்ன பின்ன அசைச்சி பார்ப்பதற்கு இந்த ஜோதிட கணிதம் அங்கே வழிவகுத்துள்ளது. அதன் மூலமாக நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, எந்த லக்னத்தில் பிறந்து எந்த மாதத்தை நீங்கள் துணை கொண்டு அந்த கருத்துக்களை கேட்டாலும் சரி, உங்களுடைய உணர்வுகளுக்கும் உங்களுடைய வாழ்க்கை பயணத்திற்கும் உதவுவதற்கு, உங்களுக்கு நல்ல தெளிவை தருவதற்கு இதற்கு டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை கவனித்து அதன் மூலம் விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு பேருதவியாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன்.